நம்ம இன்னைக்கு என்ன பார்ப்போம்னா, பாகற்காய் வந்து நம்ம சாகுபடி செய்கிறதுல வந்து எந்த மாநிலம் வந்து முதலிடம், பாவக்காய் வந்து சாப்பிடுவதன் மூலம் வந்து நமக்கு என்னெல்லாம் பயன்கள் அப்படின்னு டீட்டெயில் பார்க்கலாங்க. இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் பாவற்காய் விளைச்சல் வந்து எக்கச்சக்கமான இடத்துல வந்து விளைவிக்கப்படுறாங்க. அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா, பாகற்காயில் எண்ணற்ற மருத்துவ குணங்கள் வந்து இருக்குதுங்க. இதில் வந்து கால்சியம், மெக்னீசியம், துத்தநாகம், பொட்டாசியம், விட்டமின் ஏ, சி ஆகியவை நிறைந்துள்ளன. பூஞ்சை எதிர்ப்பு மற்றும் ஒட்டுண்ணி எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளது. இரத்த கரைசலை சர்க்கரை அளவை சீராக்க உதவுகிறது. உடலில் நுழையும் கிருமிகளை ஒழித்து நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துகிறது. பெண்களை தாக்கும் மார்பக புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை பாகற்காய் தடுப்பது ஆய்வில் தெரிய வந்துள்ளது. பாகற்காயில் உள்ள பாலிபெப்டைட் பி இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும் இன்சுலின் போல் செயல்படுவதால் இரத்த சர்க்கரை அளவை குறைக்கிறது. மேலும் இதில் இரும்பு மற்றும் போலேட் என்ற வைட்டமின் சி 9 நிறைந்துள்ளது. இது இரத்த சிவப்பணு உருவாக்குவதற்காக உதவுவதால் இரத்த சோகையை எளிதாக நீக்குகிறது. பாகற்காய் கல்லீரலை சுத்தப்படுத்தவும் நச்சு நீக்கவும் உதவுகிறதுங்க. இதன் ஆன்டி ஹிஸ்டமைன் என்ற பண்பு அலர்ஜி எதிர்ப்பு மற்றும் வைரஸ் எதிர்ப்பு பண்புகளை வந்து காரணமாக வந்து ஆஸ்துமா, மூச்சுக்குழாய் அலர்ஜி மற்றும் நாசி அலர்ஜி பாதிப்புகளை தடுக்கிறதுங்க. இந்தியாவில் வந்து பாகற்காய் உற்பத்தியை வந்து பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, பஞ்சாபில் வந்து 472 டன் வந்து உருவாக்கியிருக்காங்க. ஹரியானாவில் வந்து 573 டன்னும், டெல்லியில் வந்து 76 டன்னும், சிக்கிமில் 29 டன்னும், ராஜஸ்தானில் 18 டன்னும், உத்தரப்பிரதேசத்தில் 772 டன்னும், பீகாரில் வந்து 774 டன்னும், அசாமில் பார்த்தீங்கன்னா 481 டன்னும், நாகாலாந்தில் வந்து 456 டன்னும், மராட்டியமில் வந்து 247 டன்னும், ஒடிசாவில் வந்து 1030 டன்னும், திரிபுராவில் வந்து 81 டன்னும், மீசோராமில் வந்து 191 டன்னும், குஜராத்தில் 245 டன்னும், மத்திய பிரதேசத்தில் வந்து 2053 டன்னும், ஜார்க்கண்டில் 209 டன்னும், மேகாலயாவில் வந்து 56 டன்னும், கர்நாடகாவில் 212 டன்னும், ஆந்திராவில் வந்து 807 டன்னும், கேரளாவில் பார்த்தீங்கன்னா 208 டன் என்ற அளவில் வந்து உருவாக்கியிருக்காங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 900 டன்னுகள் என்ற அளவில் வந்து விளைவிக்கப்படுதுங்க. தற்போதைக்கு புள்ளி விவரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம் அன்றாட வாழ்வில் வந்து எந்த ஒரு பாகற்காயோ இல்லைன்னா வெண்டைக்காயோ இல்லை வெள்ளரிக்காயோ எந்த ஒரு நம்ம ஒரு வெஜிடபிள் வந்து எடுத்துக்கிட்டாலுமே வந்து நமக்கு ஒவ்வொரு பயன்கள் வந்து தர்றது வந்து குறிப்பிடத்தக்கது. அதில் மாற்றுக்கருத்தே கிடையாதுங்க. ஆனால் வந்து பாகற்காய் வந்து நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு காலம் இல்லைன்னா வீக்லி ஒன் டைமும் வந்து நீங்கள் சாப்பிடுவதன் மூலம் வந்து அதிக பயன்கள் வந்து நம்ம உடம்புக்கு கிடைக்குதுங்க. அதிக மருத்துவ குணம் கொண்டது நீங்கள் பார்த்தீங்கன்னா பாகற்காய் வந்து ஒரு இடம் வகிக்கிறது வந்து முக்கியத்துவம் தாங்க. முடிஞ்ச வரைக்குமே வந்து பாகற்காயை வந்து உங்கள் உணவில் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த வீடியோ பார்த்துருக்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் சம்மந்தப்பட்ட டீட்டெயிலு, உங்களுக்கு தமிழ்நாட்டில் சம்மந்தப்பட்ட விவசாயம் சம்மந்தப்பட்ட டீட்டெயிலாம் தெரிஞ்சாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க.